திரைப்பரீட்சையில் தெரிவு செய்யப்பட்டிருக்கும் சஞ்சிதா துவாகரனுக்கு நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய பிரதான செய்தி அறிக்கையில் நல்லூர் மகோத்சவ பெருவிழா சார்ந்த செய்தியையும் உள்நாட்டு செய்தியொன்றையும் வாசிப்பதற்கான அரிதான வாய்ப்பையும் நல்லூரா நந்தவனம் ஏற்படுத்தி கொடுக்கின்றது.
அலங்கார கந்தனென அகிலமெங்கும் போற்றப்படுகின்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் இரதோற்சவம் இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாட்டின் அனைத்து பகுதிகளையும் சேர்ந்த பக்தர்கள் மாத்திரமன்றி சர்வதேச நாடுகளில் இருந்தும் வருகை தந்த பெருந்திரளான பக்தர்கள் இரதோற்சவத்தில் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
யாழ் மண்ணின் தொன்மை வாய்ந்த கலாசார பாரம்பரியங்களின் கேந்திர நிலையமாக நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் விளங்குகின்றது. அதிகாலை நடைபெற்ற விசேட பூஜைகளை அடுத்து வள்ளிநாச்சி தெய்வானியம்பாள் சமேதராய் சண்முக பெருமான் பக்தர்கள் புடைசூழ ஆலயத்தின் வெளிவீதியில் எழுந்தருளினார். பிராமண உத்தமர்களின் வேத மந்திர உச்சாடனமும் மங்கள வாத்தியங்களும் முழங்க பக்தர்களின் அரோகரா கோஷம் கடலலையை விஞ்சி ஆர்ப்பரிக்க காண்டாமணி யோசை அணி செய்ய நல்லையம்பதியின் நாயகன் தேரில் ஆரோகணிக்கப்பட்டார். அதனை அடுத்து அகிலம் போற்றும் அலங்கார கந்தனின் வருடாந்த மகோத்சவத்தில் சிறப்பிடம் பெறுகின்ற ரதோற்சவ பவனி ஆரம்பமானது. நல்லையம்பதியில் திரண்டிருந்த பக்தர்கள் பக்தி பிரவாகத்தில் திளைக்க நல்லூரானின் நாயகன் கம்பீரமாக வெளிவீதி வலம் வந்தார். பக்தி உணர்வு மேலிட அரோகரா கோஷம் எழுப்பி பக்தர்கள் திருவடத்தை பிடித்து இழுத்தும் பறவைக்காவடி, தூக்குக்காவடி ஆகியவற்றை எடுத்தும் தீச்சட்டிகளையும் ஏந்தியும் சிதறு தேங்காய்களை உடைத்தும் தமது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். அழகால் அலங்கார கந்தன், இளமையால் குமரன் என்றும் அழைக்கப்படும் எம்பெருமான் பச்சை சாத்தி பக்தி கோலத்துடன் மீண்டும் ஆலயத்திற்குள் எழுந்தருளினார். கண்டம் கடந்து சர்வதேச நாடுகளில் வாழும் தாயக மக்கள் சொந்த மண் திரும்பி குடும்ப விழாவாக கொண்டாடும் நல்லை கந்தனின் மகோத்சவ பெருவிழாவில் கலந்து கொண்டனர். வரலாற்று சிறப்புமிக்க யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ பெருவிழா நாளை நடைபெறவுள்ள தீர்த்தோற்சவத்துடன் இனிதே நிறைவு பெறவுள்ளது.